அனைவருக்கும் வணக்கம். எல்லா அவன் துணை. ஹாரகர் ஜோதிடம் திருஞான சுவாமி அரியலூர். சர்வசக்திக்கு என வணக்கம். இந்த எண்கிணறு பிரகாரம் தான் ஏற்றின் இந்த எண்கிணறு ஏற்றின் பிரகாரம் வார்த்தை அடிப்படை ஜாதகம் சொல்லி கொண்டு வருகின்றேன். இது தனிப்பட்ட முறையில் நான் உருவாக்கப்பட்டது. இதை நானே நான் வீடியோக்கள் மூலமாக ஆய்வு செய்து சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் இது எல்லா அனைவருக்குமே சிறந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வார்த்தை எப்படி என்பது தெரிந்து கொள்ளலாம். மூதாதிகள் பண்டைய காலத்து ஜோதிட உருவாக்கப்பட்ட காலத்தில் எப்படி ஜோதிட ஜாதக பலன் உருவாக்குனாங்கிறது என் எண்ணிற மூலமாக தெரிந்து கொள்ளலாம். அதைத்தான் நான் ஆய்வு செய்து சொல்லப்பட்டு சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் ஜாதக பலங்கிறது வார்த்தை அடிப்படையிலே ஓவர் ஓவருக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் ஆறு அஞ்சு ஒம்பது இதெல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ ஓவருக்கு வந்து இரண்டாம் இடம். அடிக்கடி ஓவர் ஓவர்னு எல்லாம் சொல்கிறாங்களா? ஆனால் ஓவர்னு டேஞ்சர் தான். ஆனால் வந்து ஓவர் ஓவருக்கு வந்து ரெண்டாம் இடம். அடுத்தது வந்து சதம். சதத்துக்கு வந்து மூன்று எழுத்து, அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ சதம் சதத்துக்கு வந்து சதத்துக்கு வந்து விதி எட்டு எட்டாம் இடம். இந்த சதம் அடித்து தான் முன்னுக்கு வருகிறார்கள். ஆனால் அதுக்கு பேர் வந்து சதம். சதம்ங்கிறது எத்தனையோ இடத்துல அது அந்த வார்த்தைகள் பயன்பட்டு வருகிறது. சதம் சதம் என்பது கிரிக்கெட்டில் பந்தாட்டத்தில் எல்லாத்துலேயும் நடக்கும் நடந்த அந்த வார்த்தை பயன்படுகிறது. விளையாட்டுத் துறையில் தான் சதம் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த சதத்துக்கு தான் விதியின் எட்டு. சதத்துடைய விதிங்கிற விதியின் எட்டு, அதற்குரிய எண் மூணு ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ சதம் சதத்துக்கு வந்து விதியின் எட்டு. அடுத்தது வந்து அதிரடி. அதிரடிக்கு வந்து நாலு எழுத்து, அந்த நாலு எழுத்துக்குரிய எண் ஒன்று எட்டு மூணு ஆறு எல்லாம் கூட்டாக பதினெட்டு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ அதிரடி அதிரடியான ஒரு வார்த்தைக்கு வந்து விதியின் ஒம்பது, அது ஒன்பதாம் இடத்து பலனாக வருகின்றது அதிரடி. அடுத்ததாக வந்து நினைவில் நின்றவை. நினைவில் நின்றவைக்கு வந்து எட்டு எழுத்து, அந்த எட்டு எட்டு எழுத்து அதற்குரிய விதிங்கிறது ஆறு. அதற்குரிய எண்கிறதும் ஒம்பது நாலு ஆறு ஒன்று ஒம்பது ஆறு எட்டு எட்டு எல்லாம் கூட்டாக ஐம்பத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ நினைவில் நின்றவை நினைவில் நின்றவைக்கு வந்து விதியின் எட்டாம் இடம் ஆறாம் இடம். நினைவில் நின்றவைக்கு வந்து விதியின் ஆறாம் இடம். அடுத்து ஆரோக்கியம்.
ஆரோக்கியத்துக்கு வந்து ஐந்து எழுத்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்குரிய விதி என்கிறது ஒம்பது. அதற்குரிய எண்கிறம் எட்டு எட்டு ஏழு ரெண்டு ரெண்டு ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ ஆரோக்கியம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஒம்பது. ஆரோக்கியம் என்ற சாணத்துக்கு வார்த்தைக்கு ஒம்ப ஒன்பதாம் இடம் வருகிறது. ஒன்பதாம் இடம் ஆரோக்கியம், நல்லா சுகா நல்லா கலகலப்பாக இருக்கக்கூடிய உடம்புக்கு வந்து ஆரோக்கியம் என்று பெயர். அந்த ஆரோக்கியத்துக்கு தான் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம் சரியாகவே வருகின்றது. அடுத்ததாக வந்து சிறந்தது. சிறந்ததுக்கு வந்து அந்த ஐந்து எழுத்து, அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்களிடம் நாலு எட்டு அஞ்சு ஏழு ஒம்பது எல்லாம் கூட்டா நாற்பத்தி மூன்று. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ சிறந்தது என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஏழாம் இடம். சிறந்தது, சிறந்ததுங்கிறது ஏழாம் இடம் தான். திருமணத்துக்கு சிறந்தது, கூட்டாளிக்கு சிறந்தது, கூட்டணிக்கு சிறந்தது, நல்லா சுப காரியங்கள் செய்யக்கூடியதுக்கு சிறந்தது, எல்லாமே ஏழாம் இடம் தான். அடுத்ததாக வந்து விசித்திரம். விசித்திரத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண்ணிடம் ஆறு நாலு நாலு எட்டு மூணு ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி ரெண்டு. அதனுடைய விதி என்பது ஐந்து. அப்போ விசித்திரம், விசித்திரம் என்ற வார்த்தைக்கு வந்து ஐந்தாம் இடம். விசித்திரங்கிறது அதான் ஐந்தாம் இடத்தில் போய் தான் நம்ம எல்லாம் கற்றுக்கிட்டு வரோம். அதுக்கு தான் வந்து அந்த விசித்திரம் என்ற ஒரு வார்த்தை ஐந்தாம் இடத்தில் வருகின்றது. அடுத்ததாக வந்து களம். களத்துக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒன்று ஏழு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. களம், களம் என்பது மிகப்பெரிய விளையாட்டு இடம் போல் இருக்குது தான் களம். அதுக்கு வந்து களம் என்றாலே அதான், களம் என்றாலே விளையாட்டுத்துறை சேர்ந்தது தான். மற்ற மைதானத்துக்கு பேர் களம். களத்துக்குள்ள விதியின் ஆறு. களத்தில் இறங்கிவிட்டால் வெற்றி தோல்வி எல்லாத்தையும் சமாளித்து வர வேண்டியதாக தான் களம். களத்தோட விதியின் ஆறு. களம் என்பது நூறு பேர்த்தோட சேர்ந்து விளையாடுறது, பத்து பேர்த்தோட சேர்ந்து விளையாடுறது, இதுக்கெல்லாம் பேர் களம். அடுத்தது வந்து வெல்வம். வெல்வத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கள் எட்டு ஒன்று ஒன்று ஏழு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோட விதி என்பது எட்டு. அப்போ வெல்வோம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டு. வெல்வோம், வெல்வோம் அதாவது பத்து பேர் சேர்ந்து கை தூக்கி சே கை தூக்குறது, அதுக்கு பேர் வெல்வோம். வெல்வோம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டு. சபதம் ஏற்கக்கூடிய வார்த்தைகள்லாம் வெல்வோம். வெல்வோம் என்ற வார்த்தைக்கு விதியின் எட்டாம் இடம். அடுத்ததாக வந்து சுறு சுறுப்பு. சுறு சுறுப்புக்கு வந்து விதியின் ரெண்டு. அதற்குரிய எழுத்துக்கள் ஆறு எழுத்து. அதற்குரிய எண்களோ அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று ஆறு இரண்டு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது இரண்டு. அப்போ சுறுசுறுப்புக்கு வந்து விதியின் ரெண்டாம் இடம். ரெண்டாம் இடம் வந்து சுறுசுறுப்பு. அடுத்தது பொறுப்பு துறப்பு. பொறுப்பு துறப்புன்னு சில இடத்துல போடுறாங்க. அந்த வார்த்தை தான் இது. அதுக்குரிய அது மொத்தம் எட்டு எழுத்து வருகிறது. அந்த பொறுப்பு நாலு, துறப்பு நாலு, மொத்தம் எட்டு எழுத்து. அந்த எட்டு எழுத்துக்குரிய விதியின் ஒம்பது. அதற்குரிய எண்ணிடம் ரெண்டு ஒன்று ஆறு ரெண்டு ஒம்பது எட்டு ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டா முப்பத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒம்பது. அப்போ பொறுப்பு துறப்பு. பொறுப்பு துறப்புக்கு வந்து விதியின் ஒன்பதாம் இடம். பொறுப்பும் அதில் தான் இருக்குது, துறப்பும் அதில் தான் இருக்குது. அப்போ பொறுப்பு துறப்புக்கு வந்து விதியின் ஒன்பதாம் இடம்.
அதாவது அதுக்கு வந்து அது வந்து ஒரு அது ஒரு மன்னிப்பு கேட்கக்கூடியது. இது இல்லை, நான் கற்பனை செய்து எழுதப்பட்டது, அது தவறு இல்லை அப்படிங்கிற வார்த்தையை பொறுப்பு துறப்புக்கு ஒரு வருகிறது. சூடு பிடிக்கும். சூடு பிடிக்கும் என்ற வார்த்தைக்கு வந்து ஏழு எழுத்துக்கள். அந்த ஏழு எழுத்துக்குரிய எண்கணிதம் விதியின் ஆறு, அதற்குரிய எண்கணிதம் மூணு ஆறு ஒன்று ஆறு ஏழு மூணு ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி மூன்று. அதனுடைய விதி என்பது ஆறு. அப்போ சூடு பிடிக்கும் என்ற வார்த்தைக்கு விதியின் ஆறு. அருகே, அருகே என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதியின் ஏழு. அதற்குரிய எண்கிற ஒன்று அஞ்சு ரெண்டு எல்லாம் கூட்டினாக்கா எட்டு. அப்போ அருகே என்ற வார்த்தைக்கு விதியின் எட்டு. ஆனாலும் வந்து அருகே ஆறு ரெண்டு எட்டு. அப்போ ஆறு ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று ஆறு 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 ரெண்டு எட்டு எட்டு. அப்போ அருகே என்ற வார்த்தைக்கு வந்து விதியின் எட்டு. எங்கே போய் நிற்கிது பார்த்தியா? கடைசி எட்டு ஒன்பதா எட்டாவது விதி எண்ணு போய் நிற்கிது அருகே. அருகே அது கடவுள் எட்டத்தில் இருந்தாலும் அருகே இருப்பது போல தான் அந்த கணக்கு. ஆனாலும் அருகே என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு எட்டு. பூசம். பூசத்துக்கு மூணு எழுத்து. அந்த மூணு எழுத்துக்குரிய விதியின் ஒன்று. அதற்குரிய எண்கிற ஒம்பது மூணு ஏழு எல்லாம் கூட்டாக பத்தொம்போது. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ பூசம், பூசம் என்ற ஒரு வார்த்தைக்கு வந்து விதி எண் ஒன்று. அடுத்து அந்த பௌர்ணமி. பௌர்ணமிக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய விதியின் ரெண்டு. அதற்குரிய எண்கிற மூணு ஒம்பது ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ பௌர்ணமி. பூசமும் பௌர்ணமியும் சேர்ந்தாதான் அது பௌர்ணமி. பூசமும் பௌர்ணமியும் சேர்ந்து வந்தால் பௌர்ணமி. சில வருஷத்துலேருந்து பூசம் முடிஞ்சு போய் பௌர்ணமி வரும், பௌர்ணமி முடிஞ்சு பூசம் வரும். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு திருப்திகரமானது இல்லை. ஆக மொத்தம் பௌர்ணமி பூசம் அந்த முன்ன பின்ன வந்தாலும் அது பூசம்னு தான் பேர். ஆனாலும் வந்து பௌர்ணமியும் பூசமும் ரெண்டும் ஒன்றாக வந்தால் நல்ல ஒரு சுபிஷம், சுபிஷமான பூசம் என்று அர்த்தமாகிறது. ஆனாலும் வந்து பூசத்துடைய விதியின் ஒன்று, பௌர்ணமியுடைய விதியின் ரெண்டு. அடுத்ததாக வந்து கட்டுமானம். கட்டுமானத்துக்கு வந்து ஆறு எழுத்து. அந்த ஆறு எழுத்துக்குரிய எண் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டா முப்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஏழு. அப்போ கட்டுமானத்தோட விதியின் ஏழு. கட்டுமானம், கட்டுமானத்துக்கு வந்து விதியின் ஏழு. கட்டுமானம்னா வீடு கட்டுறது தான் பேர் கட்டுமானம். அடுத்தது வந்து நியமனம். நியமனத்துக்கு வந்து அந்த ஐந்து எழுத்து. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கிறது ஒம்பது ரெண்டு ஒன்று ஒம்பது ஏழு இதெல்லாம் கூட்டா இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ நியமனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஒன்று. கட்டுமானம் என்ற வார்த்தைக்கு விதியின் ஏழு. நியமனம் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஒன்று. அடுத்தது சரிவு. சரிவுக்கு வந்து மூன்று எழுத்து. அதனுடைய விதி என்பது ஐந்து. அப்போ சரிவுக்கு வந்து மூணு நாலு ஏழு இதெல்லாம் கூட்டாக பதினாலு. அதோடைய விதி என்பது ஐந்து. சரிவு, சரிவு கொடுப்பது ஐந்தாம் இடம் தான்.
அடுத்ததாக பயணம். பயணத்துக்கு வந்து நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்கிறது ஒம்பது ரெண்டு ஆறு ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. பயணம், பயணத்தோட விதியின் ஆறு. பயணம் என்றால் பிரயாணம் தான், வெளியில் செல்லக்கூடியதாக, அதான் பயணம். பயணத்தோட விதியின் ஆறு. அடுத்தது வந்து திறனாய்வு. திறனாய்வுக்கு வந்து ஐந்து எழுத்து வருகிறது. அந்த ஐந்து எழுத்துக்குரிய எண்கிறது விதி எண் ரெண்டு. அதற்குரிய எண்கள் எட்டு எட்டு ஏழு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டா முப்பத்தெட்டு. அதோட விதி என்கிறது ரெண்டு. அப்போ திறனாய்வு, திறனாய்வுக்கு வந்து விதி எண் ஏழு ரெண்டு. அதெல்லாம் வந்து பேப்பரில் நாகரிகமாக போடுறது திறனாய்வுங்கிறது. ஆனாலும் வந்து திறனாய்வுக்கு வந்து ம பட்டிமன்றம் பேசக்கூடியது திறனாய்வு மற்ற தான் பேசுவாங்க. ஆனால் திறனாய்வு அதோடைய விதி என்பது ரெண்டு. சைக்கிள், அடுத்த சைக்கிளுக்கு நாலு எழுத்து. அந்த நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் ஏழு ஏழு ரெண்டு நாலு எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ சைக்கிள், சைக்கிளுடைய விதி எண் ரெண்டு. அடுத்து அந்த திட்டம். திட்டத்துக்கு வந்து நாலு எழுத்து, நாலு எழுத்துக்குரிய எண்ணிடம் எட்டு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக இருபத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது நாலு. திட்டம், திட்டம்னா மத்திய பட் மத்திய பட்ஜெட்டு, மாநில பட்ஜெட்டு, இதுக்கு பேர் வந்து திட்டம். ஆனாலும் வந்து மத்திய ப இதுக்கு வந்து திட்டம். திட்டத்துடைய விதி எண் நாலு. அடுத்தா மௌனம். மௌனத்துக்கு வந்து நாலு எழுத்து, நாலு எழுத்துக்குரிய விதிங்கிறது ஆறு. அதற்குரிய எண்ணிடம் ஒன்று ஏழு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டா இருபத்தி நாலு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ மௌனம், மௌனத்தோடைய விதியின் ஆறு. அடுத்தா தொழிலாளர். தொழிலாளருக்கு வந்து ஐந்து எழுத்து. அந்த ஐந்து ஐந்து எழுத்துக்குரிய எண்ணிடம் ஒம்பது ஏழு ரெண்டு ஏழு ஒம்பது எல்லாம் கூட்டா முப்பத்தி ரெண்டு. அதோடைய விதி என்பது ஐந்து. ஐந்தாம் இடம் தான் தொழிலாளிகளை உருவாக்குறது, தொழிலாளிக்கு வருவாய் கொடுக்கறதெல்லாம் ஐந்தாம் இடம் தான். ஐந்தாம் இடம் நினைத்தாதான் மனிதன் வாழ முடியும். அடுத்தது மூச்சு திணறி. மூச்சு திணறிக்கு வந்து விதி எண் எட்டு. அதற்குரிய எண் ஒன்று ஒம்பது நாலு நாலு எட்டு ஒம்பது ஒம்பது எல்லாம் கூட்டம் நாற்பத்தி நாலு. அதோடைய விதி என்பது எட்டு. அப்போ தி மூச்சு திணறி என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் எட்டாம் இடம். எட்டாம் இடம் தான் ஆயுசு கொடுக்குது. ஆயுளே அந்த இடத்துல தான் வருது, கடவுளும் அந்த இடத்துல வருது, மரணமும் அந்த இடத்துல வந்து, நீசும் அந்த இடத்துல வருது. அதான் மூச்சு திணறி. மூச்சு திணறிக்கு வந்து விதியின் எட்டு. அடுத்து வந்து விரைவில். விரைவிலுக்கு வந்து நாலு எழுத்து, நாலு எழுத்துக்குரிய எண்களும் ஆறு ஏழு ஆறு ஒன்று எல்லாம் கூட்டா இருபது. அதோடைய விதி என்பது ரெண்டு. அப்போ விரைவில் என்ற வார்த்தைக்கு விதி எண் ரெண்டு. அடுத்து அந்த கூட்டணி. கூட்டணிக்கு நாலு எழுத்து, நாலு எழுத்துக்குரிய விதிங்கிறது ஆறு. அதற்குரிய எண்களிடம் ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டாக பதினஞ்சு. அதோடைய விதி என்பது ஆறு. அப்போ கூட்டணிக்கு வந்து விதியின் ஆறு. அடுத்த தனித்து. தனித்து என்ற வார்த்தைக்கு வந்து விதியின் மூன்று. அதற்குரிய எண்களிடம் ஏழு ஒன்று நாலு ஒம்பது எல்லாம் கூட்டாக இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்பது மூன்று. அப்போ தனித்து என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் மூன்று. அடுத்தது அந்த ரயில். ரயில் நம்மளாம் ரயில் தான் சொல்லுவோம், அது ரயில். ரயில் ரயிலுக்கு வந்து மூன்று எழுத்து. அந்த மூன்று எழுத்துக்குரிய எண்ணம் ஆறு மூணு ஒன்று அதெல்லாம் கூட்டாக பத்து. அது அதனுடைய விதி என்பது ஒன்று. அப்போ ரயில் அதுக்குரிய விதி எண் ஒன்று. தகுதி தேர்வுக்கு வந்து ஏழு எழுத்து. அந்த ஏழு எழுத்துக்குரிய விதி என்கிறது ஒன்று. அதுக்குரிய எண் ஏழு மூணு எட்டு நாலு எட்டு ஒம்பது ஏழு எல்லாம் கூட்டாக நாற்பத்தி ஆறு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போது தகுதி தேர்வுக்கு வந்து ஏழாம் இடம் பத்தாவது ஒன்றாம் நம்பர் வருகிறது. ஒன்றாவது தகுதி தேர்வுக்கு வந்து விதி எண் ஒன்று. அடுத்தது வெறுப்பு, வெறுப்புக்கு வந்து விதி எண் எட்டு. அதற்குரிய எண்கள் எட்டு ஒன்று ஆறு ரெண்டு எல்லாம் கூட்டாக பதினேழு. அதோடைய விதி என்பது எட்டு. வெறுப்புக்கு வந்து விதி எண் எட்டு. அடுத்தது நிலவரம், இன்றைய நிலவரம் நாளைய நிலவரம் என்று சொல்வது போல் மார்க்கெட் ரேட்டு, அதாவது நிலவரம். நிலவரத்துக்கு வந்து விதி எண் ஒன்று. அதற்குரிய எண்களிடம் ஒம்பது நாலு அஞ்சு மூணு ஏழுலாம் கூட இருபத்தெட்டு. அதோடைய விதி என்பது ஒன்று. அப்போ நிலவரம், நிலவரம் என்பது விலைவாசியிலேயே குறிக்கும். நிலவரம் என்பது மார்க்கெட் ரேட்டு, இந்த மாதிரி தான் வரும். இந்த நிலவரம் எப்படி நாட்டோட நிலவரம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஜாதகம் என்பது ஒவ்வொரு வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகிறது. அதைத்தான் இந்த எண்கிற மூலமாக நான் சொல்லிக் கொண்டு வருகிறேன், சொல்லிட்டு வருகிறேன். ஆனால் இது தமிழ் ஜோதிடம். இது வந்து நான் காரகர் ஜோதிடம் ஆராய்ச்சி நிலையம்னு காரகர் ஜோதிடம் அரியலூர் என்றும் வா தலைப்புகள் வைத்து நான் சொ சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆனால் இது என்னுடைய எண்கிணிதம் சுயமாக உருவாக்கப்பட்டது. எல்லாம் ஆதரவு கொடுங்க. நம்பிக்கையாக ஒவ்வொரு வார்த்தை எப்படி உருவானது, எப்படி ஜாதக பல சாணத்தை அடிப்படை சொல்லப்படுகிறது என்பதையெல்லாம் இந்த வீடியோ காலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். எல்லா ஜோதிடர்களும், எல்லா தமிழ் அறிஞர்களும், எல்லா தமிழ் பற்ற தமிழ் பற்றுள்ள அனைவருமே இதுக்கு வந்து சப்ஸ்கிரைப், லைக்கு, ஷேர் கொடுங்க. நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம்.